ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா அரச மரத்துக்கு சக்காலத்தின்னு சொல்கிற முள்ளு முருங்கைன்னு சொல்கிற கல்யாண முருங்கைக்கீரை சூப்பை தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண முருங்கை இலை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து 2 இலை வந்து எடுத்து கிள்ளி வந்து வச்சுருக்கேன், நாரெல்லாம் நீக்கிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா அரச மரத்து இலை மாதிரி தான் இருக்கும். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நார் வந்து வரும். ஸோ அந்த நாரெல்லாம் நான் வந்து நம்ம பார்த்திங்கனாக்கா நீக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த இலையை மட்டும் பறித்து எடுத்து வச்சுக்கலாம். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். புதினா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4-5 புதினா எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு ஒரு சின்ன வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு நட்சத்திரப்பூ, அதுக்கப்புறமா 2 லவங்கம், ஒரு வந்து கடற்பாசி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா பிரிஞ்சி இலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இலை வந்து 2ஆக கிழிச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏலக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 துண்டாக உடச்சி வச்சுருக்கேன். சின்ன துண்டு மராட்டி மொக்கு, அரை ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பார்த்தீங்கன்னா 2 துண்டு இஞ்சி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊசி மிளகாய், இந்திய மிளகான்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா 1.5 மிளகாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகாவாக இருந்துச்சுன்னாக்கா 2 மிளகாய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3லேருந்து 4 பல்லு பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஒரு குக்கரில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா எல்லா மசாலாவையும் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மசாலாலாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதக்க ஆரம்பிச்சுக்கலாம். இந்த சூப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கறி சூப்பு போல் தான் இருக்கும், மட்டன் சூப் போல் இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துடலாம். ஸோ உப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துதான் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஸோ இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு மிக்சி ஜாரில் புதினா, அதுக்கப்புறமா கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு, அப்புறமா வந்து இஞ்சி, பச்சை மிளகாய். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கல்யாண முருங்கை இலை வந்து ஒரு இலை மட்டும் இதில் சேர்த்துடலாம். ஸோ கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா தக்காளி வெங்காயம், இதில் வந்து நம்ம இதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 டம்ளர் தண்ணி வந்து எடுத்துகிட்டு நார்மல் மீடியம் சைஸ் டம்ளரில் வந்து ஒரு 4 டம்ளர் தண்ணி வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா திரும்பவும் ஒரு நம்ம வச்சுருந்தோம் இல்லையா கல்யாண முருங்கை இலை, அந்த இலையில வந்து ஒரு முக்கால் வாசி வந்து இதில் சேர்த்துட்டு ஒரு 2 விசில் வந்து விட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் சூப் மாதிரி தான் செம்ம டேஸ்ட்டாக வந்து இருக்குது. செஞ்சுட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நான் செஞ்சுருக்க அளவு பார்த்தீங்கன்னாக்கா 2லேருந்து ஒரு 3 பேருக்கு வந்து சாப்பிட்லாம். குழந்தைங்களா இருந்தாங்கன்னா ஒரு 4 பேர் வந்து சாப்பிட்லாம். இதை நான் வந்து ஓப்பன் சேலஞ்சாகவே சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் சூப் மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சாப்பிட்டுட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ டேஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப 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 அருமையாக இருந்தது. செஞ்சுட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த கால்வாசி இலையுமே இதில் சேர்த்துடலாம், பொடிசாக கட் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறமா தேவையான கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.